waqf என்றால் waqf உள்ளல்லா அப்படின்னு சொல்வார்கள் ஆங்கிலத்தில். waqf என்றால் ஒருவருக்கு ஒரு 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 இடத்தையோ அல்லது பொருளையோ தானமாக கொடுப்பது. waqf என்றால் ஒரு இடத்தையோ ஒரு பொருளையோ தானமாக கொடுக்கிறது பெயர் தான் waqf, waqf அப்படின்னு சொல்வார்கள். அந்த waqf என்று சொல்லக்கூடிய அந்த பொருளை இப்போது உதாரணத்துக்கு எடுத்துக்கொண்டோமேயானால், ஒரு நாட்டை ஆண்டு கொண்டிருக்கக்கூடிய ராஜா, அந்த நாட்டை ஆண்டு கொண்டிருக்கக்கூடிய அந்த ராஜா என்பவர் அவருடைய நிலத்தை மக்களுக்கு தருகிறார் என்று சொன்னால் அந்த நிலம் அவருடைய நிலமாக இருந்தால் மட்டும்தான் அந்த நிலத்தை அவர் கொடுக்க முடியும். வெறுமனையே நான் ஆட்சி செய்தேன், என்னுடைய தேசம் இது, நான் ஆட்சி செய்த காரணத்தினால் மட்டுமே இந்த நிலத்தை என்னுடைய மக்களுக்கு கொடுக்கிறேன் என்று கொடுக்க முடியாது. அது சட்டத்தில் கிடையாது. இங்க இருக்கக்கூடிய சங் பரிவார் கும்பல்கள் எல்லாம் தொடர்ந்து குறிவைத்துக் கொண்டிருக்கிறார்கள். இஸ்லாமியர்கள் வேற ஏதோ அவருடைய நிலத்தையும் அவருடைய கலாச்சாரத்தையும் பிடுங்கிக் கொள்கிறார்கள் என்று சொல்லுகிறார்கள். இஸ்லாமியர்கள் எங்களுடைய உரிமையை பிடுங்கிக் கொள்கிறார்கள் என்று சொல்லுகிறார்கள். கவர்மெண்ட் கவர்மெண்ட் என்ன சொல்லுது? இங்க இருக்கக்கூடிய இஸ்லாமியர்கள் ஆட்சி செய்யக்கூடிய நாட்டுல waqf இருக்கான்னு கேட்கிறாங்க. இஸ்லாமியர்கள் ஆட்சி செய்யக்கூடிய நாடு என்னவென்று சொன்னால், இங்க இருக்கக்கூடிய துருக்கி ஆகட்டும், லிபரான் ஆகட்டும், சூடானாக இருக்கட்டும், இன்னும் அரபிய கண்ட்ரியா என்று சொல்லப்படக்கூடிய அரபி நாடுகளிலும் waqf சட்டமே முதலில் தேவையே இல்லை. ஏன் முஸ்லிம்கள் ஆட்சி செய்கிற நாட்டில் ஏன் waqf சட்டம் அங்கு இருக்க வேண்டும்? தமிழ்நாட்டில் தான் முஸ்லிம்களுடைய உரிமை பறிக்கப்படுகிறது. தமிழ்நாட்டில் தான் முஸ்லிம்களுடைய உரிமைகளும் முஸ்லிம்களுடைய வாழ்வாதாரமும் பறிக்கப்படுகிறது. அதனால்தான் waqf திருத்த மசோதாவை தமிழ்நாட்டிலே அமல் செய்ய சொல்ல சொல்கிறோம். இங்க இருக்கக்கூடிய சங் பரிவார் கும்பல் எல்லாம் எப்படி தாழ்த்தப்பட்ட மக்களை அடக்கி ஒடுக்கி ஆண்டு கொண்டிருக்கிறார்களோ, அதே போல இங்க இருக்கக்கூடிய சங்கிகள் நவீன சாதிமயமாக இங்க இருக்கக்கூடிய முஸ்லிம்களை ஒடுக்கி கொண்டிருக்கிறார்கள். எப்படி தமிழ்நாட்டில் சாதி தலைவிரித்து ஆடிக்கொண்டிருக்கிறதோ, அந்த சாதிக்கு துணை போகிற விதமாக தமிழ்நாட்டு காவல்துறை செயல்பட்டுக் கொண்டு வருகிறது. இங்கே என்ன வன்கொடுமை நடந்தாலும், எவனுடைய சேரி எரிந்தாலும், யாருடைய பெண் பிள்ளைகளை கேலி செய்தாலும், எவனை அடித்தாலும் மிதித்தாலும் தமிழ்நாட்டிலே கேள்வி கேட்க முடியாத ஒரு அரசாக அரசாங்கமாக காவல்துறை இருந்து கொண்டு வருகிறது. யாரெல்லாம் ஒடுக்கப்படுகிறார்களோ, யாரெல்லாம் மறுக்கப்படுகிறார்களோ, இங்கே நமது நம்முடைய கட்சி தோழர் அன்பு தோழர் புகை புகழ்வள்ளுவன் அவர்கள் மிக மிக வன்மையாக தாக்கப்படுகிறார். காவல்துறையிலே போய் அண்ணன் ரஞ்சித் அவர்கள் முறையிடுகிறார். ஐயா, என்னுடைய இளைஞனை ஒருவன் அடித்து விட்டான், அவன் மூஞ்சி அவனுடைய கால் கைகள் எல்லாம் சிராய்ப்பு காயங்கள் இருக்கிறது, அவனுக்கு அடி மிக மிக மோசமாக விழுந்திருக்கிறது, இதை வன்கொடுமை தடுப்பு சட்டை வன்கொடுமை தடுப்பு சட்டமாக தயவு செய்து மாற்றுங்கள் என்று சொல்லுகிறார். அதற்கு காவல்துறை சொல்லுகிறார்கள், தமிழ்நாட்டிலே எங்க பிசிஆர் எல்லாம் போட்டிருக்காங்க, பிசிஆர் எதுக்கு முதல் போடணும்னு கேட்கிறாங்க இங்க இருக்கக்கூடிய காவல்துறை. உண்மையிலேயே ராமநாதபுரம் மாவட்ட காவல்துறை வெட்கி தலைகுனிய வேண்டும். புரட்சியாளர் அம்பேத்கர் அவர்கள் வகுத்தளித்த சட்டத்தின்படி பிசிஆர் செக்ஷனை நாங்கள் போட முடியாது என்கின்ற ஒரு அந்த ஒரு தொனி இருக்குது அல்லவா, இதுதான் சாதிய புத்தி, இதுதான் சிறுபான்மை மக்களை ஒடுக்குகிற புத்தி, இதுதான் இந்த மக்களை ஒடுக்குகிற புத்தி. இப்படி இருக்கையில இந்த வக்பு வாரிய சட்டத்திற்காக தமிழ் புலிகள் கட்சி என்ன செய்திருக்கிறது என்று கூட நீங்கள் நினைக்கலாம். இங்க இருக்கக்கூடிய இஸ்லாமிய சகோதரர்கள், தமிழ் புலிகள் கட்சி நேற்று ஈரோட்டிலே மிக சிறப்பாக ஒரு ரயில் மறியல் போராட்டத்தை நடத்தியிருக்கிறார்கள். எப்படி ஒரு புலி தன்னுடைய இரையை வேட்டையாடுவதற்கு பயிற்சி எடுக்குமோ, எப்படி ஒரு புலி தன்னுடைய இரையை பார்த்த பொழுது மிக பம்மி கொண்டு அந்த இரையை நோக்கி தன்னுடைய உருமலை பார்க்குமோ, அந்த அளவு எப்படி ஒரு புலி வேட்டையாடுவது போல இங்கு இருக்கக்கூடிய முஸ்லிம்களுக்காக தமிழ் புலிகள் கட்சி ஈரோட்டு ரயிலை மறித்துக் கொண்டதுதான் மிக உண்மையான விடயம். இஸ்லாமியர்களுக்காக, இஸ்லாமிய மக்களுக்காக, சிறுபான்மை மக்களுக்காக, முதல்ல அந்த சிறுபான்மைங்கிற வார்த்தையே தவிர்க்கணும். முஸ்லிம்கள் சிறுபான்மை அல்ல, முஸ்லிம்கள் இந்த நாட்டின் பெரும்பான்மை மக்கள், முஸ்லிம்கள் இந்த மண்ணினுடைய மைந்தர்கள், முஸ்லிம்கள் இந்த மண்ணினுடைய சொந்தக்காரர்கள். ஆகவே இங்கு இருக்கக்கூடிய முஸ்லிம்களுக்கு என்ன பிரச்சனை வந்தாலும் தமிழ் புலிகள் கட்சி உங்களுடன் உறுதுணையாக இருப்போம், கடைசி வரை உங்களுடன் தொப்புள் கொடி உறவுகளாக நாங்கள் பயணிப்போம் என்று சொல்லி வாய்ப்பிற்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.